எழு அப்படிங்கிற சொல்கிறோமே, தமிழ் அப்படி சொல்கிறோம்ல, அந்த எழு எழுத்தை மட்டும்தான் பிட்யூட்ரி சுரக்குது. வேற எந்த மருத்துவத்துக்கும் அந்த பிட்யூட்ரி சுரப்பி சுரக்காது. அந்த பிட்யூட்ரி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்காக நம்ம உடம்புல இருக்கிற சுரப்பி அந்த ஏழு எழுத்துக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் தமிழ் தமிழ் சொல்லும்போது அமிழ்து அமிழ்துன்னு கேட்குது.
தமிழ்
அமிழ்து வந்து சாப்பிட்டா உயிர் நீண்ட நாள் உயிர் வாழலாம்.
உச்சரிப்பிலேயே உயிர் வாழலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ் மொழியில மட்டும்தானே இருக்கு.
ஆமாம், தமிழ் வேற எதுக்குமே கிடையாது, தமிழ் மொழியில மட்டும்தான் உண்டு. நீங்க உயிரெழுத்துக்களை சரியா உச்சரிச்சாங்கன்னா ஐம்புலன்களையும் இயக்கி வாசிக்கிறது தான் உயிரெழுத்து. அப்போ அந்த ஐம்புலன்களையும் குறைபாடு வராது. ரத்த ஓட்டம் சீராக இருக்கும் முகத்துல. பிள்ளைங்க சோர்வாக உட்காந்துருக்க மாட்டாங்க. மெய் எழுத்துக்களை எந்திரிச்சு நின்று தான் சொல்லிக் கொடுக்கணும். இது இதுதான் விதி. நம்ம உட்கார்ந்து தான் சொல்லிக் கொடுக்கணும். நானே இந்த ஆய்வுக்கு வர்றதுக்கு முன்னாடி தப்பு தப்பாக தான் சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் இந்த ஆய்வுக்கு அப்புறம் தான் நான் சரியாக சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்போ எந்திரிச்சு நின்று நம்ம மெய்யெழுத்துக்களை சொல்லும் பொழுது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
வேற என்னென்ன விஷயங்கள் மருத்துவ குணமா இதுல இருக்கு?
நா எழுத்து இருக்கு. உயிரெழுத்துக்கு ஐந்து புலன்களுக்கு நோய் வராது. மெய்யெழுத்துல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கு. வியாழக்கிழமை ஏழை கிழவன் வாழைப்பழ தோலால் ஒழுக்கி விழுந்தான். இதைத்தான் நம்ம மூச்சு பயிற்சின்னு யோகா பயிற்சியில் படிச்சுட்டு இருக்கோம். தமிழ் பேசுறவங்களுக்கு யோகா தேவையில்லை.
ஓகே,
நம்ம மொழியே யோகா தான்.
வாவ்.
நம்ம நம்மளோட மாத்திரையோட அளவை நம்ம சரியா உச்சரித்தோம் அப்படின்னா காலையில எந்திரிச்சு ஒரு பக்கம் வாசிங்க, ஒன்றும் வேண்டாம், உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் மொட்டை மாடியில நின்று சத்தமாக சொல்லிட்டு வந்தாலே அன்னைக்கு தேவையான ஆற்றல் நமக்கு கிடைச்சிடும்.
எல்லாம் சூரியன்ல இருந்து தேடுவாங்க. அந்த காலை நேரத்துல நீங்க உயிரெழுத்து மெய் எழுத்து படிச்சாலே கிடைக்குங்கிறீங்க.
அதனால தான் நம்ம இன்றைய இன்றைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே இதோட மொழியோட பெருமையும் அருமையும் தெரிஞ்ச ஒருத்தங்களால தான் நம்மளோட தமிழ் வளர்க்க முடியும்.
ஏன்னா சீனர்கள்லாம் தமிழ் படி
ஆ எல்லாருமே அது அந்த இதை தான் நம்ம எடுத்துக்கணும். சீனர்கள் ஒரு மொழியை படிக்கிறாங்கன்னா சாதாரணமாக படிக்க மாட்டாங்க. நம்மளோட சிறப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க வந்து என்ன செய்றாங்க, இன்னைக்கு தமிழ்ல வேகமாக வந்துட்டு இருக்காங்க. நம்மளை விட அதிகமாக செய்திகளை பரப்புறாங்க.
ஓகே,
சரிங்களா? நம்ம வந்து இந்த மொழியை தமிழ்
நம்ம பக்கத்துல இருக்கிறதுனால அது அருமை தெரியல.
பிரான்ஸ் நாட்டுக்கு போயிருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க, தமிழ்நாட்டில் ஏன் வந்து ஆங்கிலம் கலந்த தமிழ் பேசுகிறாங்க ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கட்டாங்க. கேட்கும்போது நான் சொன்னேன், தமிழ் வந்து தமிழ்நாட்டோட கருவறை, சில வளர்சிதை மாற்றங்கள் உண்டாகும். ஏன்னா அது அதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கணும். நீங்கள் வந்து தத்து எடுத்துகிட்டு போயிருக்கீங்க, அதனால பொத்தி பொத்தி வளர்ப்பீங்க அப்படின்னு.
ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமும். யோகாசனம் தேவையில்ல, தமிழ் பேசினாலே போதுங்கிற விஷயம்லாம் ரொம்ப ஆச்சரியமா. நீங்க இது வந்து இன்னும் நிறைய இடங்களுக்கு கொண்டு போகணும். இந்த வீடியோ மூலமா பலரும் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவே ஒரு வெற்றி தானே.
நிறைய எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே நம்ம படிச்சிருக்கோம்.
கண்டிப்பா.
இருபது நாளில் ஒரு மொழியை படிச்சுக்கலாம், அதுவும் தமிழ் மொழியை இருபது நாளில் படித்து எழுதலாம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு தானே. அது வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தானே நம்ம இந்த அறிவை வச்சிருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து சொன்னீங்க நன்றியை வந்து நன்றி அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு. நானும் இனிமேல் வந்து முடிந்த அளவுக்கு ட்ரை பண்றேன். நன்றி நன்றி.